Hello friends, Sunday வந்தாவே பிரியாணி தான் செய்ய தோணும். பட் இன்றைக்கி சிம்பிளாக உடுப்பி மஷ்ரூம் புலாவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பட் எம்மியாக இருக்கும். கூடவே மட்டன் நல்லி சாப்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். First first of all mutton நல்லி சாப்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஆஃப் கிலோ மட்டன் நல்லியோன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போது ஆஃப் கிலோ மட்டனை சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கூடவே உப்பு சேர்த்துட்டு நான் மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணதுனால மஞ்சள் ஆட் பண்ணலை. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ஒரு பேன் எடுத்துகிட்டு அது நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கூடவே இந்த மசாலா ஐட்டம்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இதை நல்லா வ வதக்கி விட்டுட்டு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி, என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சோம்பு பொரிஞ்சதும் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பச்சை ஸ்மெல் போனதும் பொடியாக நறுக்கின தக்காளி, உப்பு, மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க இல்லையா, அந்த மட்டனை இது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃபைனலாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா ஐட்டம்ஸ், அதெல்லாம் சேர்த்துருங்க. இப்போது இந்த கலர்லேருந்து டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகி இந்த கலருக்கு வரும். அது வரைக்கும் நல்லா சுண்டி ட்ரை ஆகிற வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக மட்டன் நல்லி சாப்ஸ் ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு இப்போ மஷ்ரூம் புலாவ் செய்கிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மூணு பீஸ் அளவுக்கு தேங்காய், ரெண்டு மூணு பச்சை மிளகாய், பட்டை கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் தனியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஒரு டம்ளர் ரைஸ்க்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு டோட்டலாக அரிசி எடுத்துருக்கேன், பாஸ்மதி ரைஸு.
முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஊற விட்டுடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயமோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா, கொத்தமல்லி, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். நெக்ஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட்டை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் மஷ்ரூமை கட் பண்ணியும் சேர்க்கலாம், அப்படியே முழுசாகவும் சேர்க்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளருக்கு ஒன் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். டோட்டலாக மூணு டம்ளர் அளவுக்கு ஜார்லேயே சேர்த்துட்டு ஆட் பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜில் உப்பையும் சேர்த்துட்டு அரிசியும் சேர்த்துடுங்க. ஒரு விசில் மட்டும் வச்சா போதும், ரைஸ் சூப்பராக சூப்பராக குக் ஆகிடுச்சி. ஸோ இந்த மாதிரி ரெசிபியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.